வணக்கம், welcome back to my Karaikudi Chettinad kitchen. இப்போ நம்ம அவல் மிச்சர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அவல் கால் கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு இரநூறு கார்ன்ஃப்ளேக்ஸ் வச்சுருக்கேன், அதையும் போட போகிறேன். ஐம்பது பொட்டுக்கடலை, ஐம்பது நடக்கடலை வறுத்து வச்சுட்டேன். இது வந்து மண் இருக்கும், நல்லா சளிச்சு சுத்தம் இல்லாமல் சுத்தம் பண்ணி வெயிலில் வச்சுக்கிட்டு வந்துட்டேன். அதனால் நான் எண்ணெயில் போடலை. எண்ணெயில் போட்டால் உங்களுக்கு அப்படியே எண்ணெய் கொறுத்துக்கிட்டு வந்துடுது. அதனால் நான் போய் வெயிலில் ஒரு மணி நேரம் வச்சுக்கிட்டு வந்துட்டேன். நல்லா பொரி நல்லா கிறிஸ்பாக தான் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் போட்டு அவலாக இருந்தால் போட்டு பொரிச்சுக்கலாம். போட்டால் அது எண்ணெயாக இருக்கும். பாருங்கள், நல்லா சத்தம் கேட்குது பொரி. அதனால் லேசாக பொரி அப்படியே தான் போட்டுக்க போகிறேன். இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்தது. இந்த கடலையும் இப்போ தான் வறுத்தேன். அதனால் அது ரெண்டையும் போட்டுக்க. பொட்டுக்கடலையை மட்டும் லைட்டாக சூடு பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் பொடி, கா அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் உப்பு பொடி வச்சுருக்கேன், தூளுப்பு. ஒரு இருபது இருபத்தஞ்சி கருவேப்பிலை வச்சுருக்கேன், பத்து முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். இப்போ பொட்டுக்கடலையை மட்டும் லேசாக சூடு பண்ணிக்கிறேன். இப்போ இதை சலிச்சிட்டேன், ஒரு பேசினில் போட்டுக்கலாம். இது இப்போ தான் வறுத்தது, அதனால் இதையும் போட்டுக்கிட்டுறேன். பொட்டுக்கடலையை மட்டும் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதில் போட்டுக்கிறேன். மற்றதெல்லாம் வறுத்து போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கலாம். ம், இந்த வரேன், சூடு பண்ணி. நீங்கள் முழு அவலாக இருந்தால் எண்ணெயில் பொரிச்சுக்கோங்க. இது போல் ஒரு கரண்டியோ வடி வடிகட்டி இருக்குல்ல சில்வரில், அதுவோ வச்சு தான் பொரிக்கணும். நான் உங்களுக்கு அள்ள முடியாது எண்ணெயிலேருந்து. இப்போ நான் லேசாக சூடு பண்ணி அதில் போட்டுக்கிறேன். எண்ணெயில் பொரிக்கலை, ரொம்ப எண்ணெய் ஆகாது. வேணாம், இது சட்டுன்னு பண்ணிடலாம். எல்லாம் இருந்துச்சுன்னா பத்து நிமிஷத்துல பண்ணிடலாம். நல்லா சூடு வந்தால் போதும் கடலை. ஏன்னா பொட்டுக்கடலையில் ஒன்றும் இல்லை, சும்மாவே சாப்பிடக்கூடியது தானே. நான் வெயிலில் வச்சு எடுத்தாந்துட்டேன் பொரிய. கடலை இப்போ தான் வறுத்தேன், அதனால் சூடு பண்ணல. இது நல்லா சூடாயிடுச்சு, இதையும் போட்டுக்கலாம். நீங்கள் நட்ஸெல்லாம் எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி இதை வறுத்துக்கிறேன். அப்புறம் கலப்பு இது வந்து சோள அவல் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் கிடைக்கும். ஒரு கை போட்டாவே ரெண்டு கை வந்துடும், நிறைய வந்துடும். நான் உங்களுக்கு மிக்சருக்காண்டி நிறையா போட போகிறேன். இது ரெண்டு தட்டு வந்துடும். இப்போ இதையும் வெயிலில் ஒரு மணி நேரம் காய வச்சு எடுத்தாந்துட்டேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பாக பொரியும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் இவ்வளவு போட்டால் போதும், நல்லா நிறையா வந்துடும். நல்லா காஞ்ச பிறகு தான் போடணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு வத்தல் மாதிரி நல்லா பொரியும். இந்த தீயில இப்போ தீயை குறைச்சிட்டு அள்ளிட்டு திரும்ப தீயை கூட்டிக்கணும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு அள்ளிக்கணும். நீங்கள் அந்த அடிகரண்டி இருந்தால் கூட அதில் பொரிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தான் போடணும். ஏன்னா தீயை தூண்டிக்கிறேன். இப்போ போடாது, தீ நல்லா தூண்டிக்கணும். கொஞ்சம் நேரம் காய காய போட்டீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்துருச்சு பாருங்க. அப்படியே ஒரு எண்ணெய் இந்த பேப்பரில் போட்டு போடுவோம். கொஞ்சம் எண்ணெய் வருது, லேசாக ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டுட்டு போடலாம். போடுங்க. இப்போ பாருங்கள் நல்லா பொரியுது. இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சுக்கிறேன். நான் எல்லாத்தையும் இது மாதிரி பொரிச்சுக்கிட்டு காமிக்கிறேன். இன்னொரு தரம் போடலாம். பாருங்க எல்லாம் நல்லா பொரியுது. இதை அதுக்கு தான் இந்த அவலை வந்து காய வச்சுக்கணும். போட்டோன்னா நல்லா பொரிஞ்சிடும். இப்போ சிம்மில் வச்சுட்டு அள்ளிடுங்க. அப்புறம் நல்லா தீயை தூண்டி விட்டு ஒரு நிமிஷம் சென்னு போட்டிங்கன்னா எல்லாமே இப்படி தீயை குறைச்சிக்குவோம். இது ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் பிள்ளைகளுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். நிறைய அதிகமான காஸ்ட்டும் ஆகாது. வீட்டில் இருக்கிறத வச்சுக்கலாம். இந்த அவல் மிக்சரும் அவலும் மட்டும் வாங்கினீங்கன்னா போதும். இந்த கார்ன்ஃப்ளேக்ஸும் அவலும் வாங்கினா இருக்கிறத வச்சுக்கலாம். அந்த கடலை இதெல்லாம் போடுங்க.
இது மாதிரி பண்ணி என்ன?
இந்த தூளெல்லாம் இந்த மாதிரி இதில் வச்சு பொரிச்சிட்டேன். இப்போ முந்திரி அதில் தான் போட்டு பொரிக்க போகிறேன். முழுசாகவே எடுத்திருக்கேன் முந்திரி. இந்த எண்ணெயில் தூண்டிக்குவோம். அதில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். எண்ணெய் பத்தலை, அடியில் போயிடுச்சு. நீ அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அதனால எண்ணெய் ஊற்றலை. நீங்களும் இதை நல்லா பொன்னிறமாக எடுத்துக்கோங்க. இப்போ பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்க.
அந்த இது கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். இப்போ கருவேப்பிலையாக தீயை தூண்டி விட்டேன், கருவேப்பிலையை போட்டுக்கிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை போட்டோடனே உங்களுக்கு மிச்சர் வாசம் வந்துருச்சு. நல்ல வாசமாக இருக்குது. இதெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்குவோம். நான் இப்போ எல்லாத்தையும் சேர்த்து குளிக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாம் கலக்க வேண்டியதான். எவ்வளோ வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஒன்று ஒன்று அவ்வளோ நல்லா பெருசு பெருசாக பொரிஞ்சிருக்கு. அவல் நல்லா கிறிஸ்பாக இருக்கு பாருங்க. இதை இதில் போட்டுக்கிறேன். இதெல்லாம் எவ்வளோ வந்துருச்சு, இதுவே அரை கிலோ முக்கால் கிலோ வந்திருக்கும். மேலே கீழே அடியில் முதல்ல காய வச்சு தான் கொஞ்சம் எண்ணெய் வந்துருச்சு. அதனால மேலாக தள்ளிக்குவோம். இது வேண்டாம் நமக்கு, இதில் இருக்கிறது வேண்டாம். இப்போ என்ன பண்ணால் முந்திரி பருப்பில் நான் அதில் போட்டுக்கிறேன். இந்த மிளகாத்தூள், உப்புத்தூள், மஞ்சப்பொடி போட்டுட்டு அந்த மூடியை வச்சு குலுக்கணும். இல்லை ஒரு கரண்டியால் வச்சு வேணாம், இந்த மூடியை வச்சு குலுக்கி விட்ருவோம். மூடிட்டு அப்படியே நல்லா குலுக்கிடுவோம். குலுக்கிட்டு உங்களுக்கு அளவு இது காரம் கூட வேணும்னா போட்டுக்கோங்க. எங்களுக்கு அளவான காரம் தான் போதும். இந்த இது உடஞ்சிடாம இந்த கரண்டியை கொடுத்து அழகாக அப்படி கிண்டணும். இதை பாருங்க, கரண்டியால் அப்படி கிண்டுனா எல்லா இடமும் நம்ம நட்ஸு எல்லாம் போட்டிருக்கோம்ல, அது படுற மாதிரி பொட்டுக்கடல நிலக்கடலை படுற மாதிரி எல்லா இடமும் தெரியுற மாதிரி. அவல் தான் நிறைய தெரியுது. சோள அவல் கார்ன்ஃப்ளேக்ஸ் மிக்சர் பாருங்க. நம்ம மிக்சர் அட்டாசமாக ரெடி ஆயிடுச்சு. ஜம்முன்னு வந்துருச்சு பாருங்க. இந்த இது பாருங்க, இப்போ நல்லா அட்டாசமாக வந்துருச்சு நம்ம மிக்சரு, கார்ன்ஃப்ளேக்ஸ் மிக்சர். சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க, நல்லா கிறிஸ்பாக இருக்குது. கேக்குதா சவுண்டு?
எண்ணெயும் குடிக்கலாம், நல்லா சூப்பராக இருந்திருக்கு. அது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டீயோடு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான ஸ்நாக்ஸு பண்ணி பாருங்கள். பத்து நிமிஷம் தான்.